லார்ட். யோபு 1ஆம் அதிகாரம் 22வது வசனத்தில், இவை எல்லாவற்றிலும் யோபு பாவம் செய்யவில்லை, தேவனை பற்றி குறை சொல்லவும் இல்லைன்னு சொல்லி பார்க்கிறோம். எதனால் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, யோபுடைய காரியங்கள் நம்மள அநேகருக்கு தெரிந்திருக்கும். அவர் ஒரு உத்தமனும் சன்மார்க்கனும் தேவனுக்கு பயந்து பொல்லாப்புக்கு விலகக்கூடிய ஒரு மனுஷனாக அவர் இருந்தார். யோபுடைய வரலாறு நம்ம எல்லாருமே கண்டிப்பாக படிச்சிருப்போம். யோபு இப்படி அவர் ஒரு உத்தமனும் பொல்லாப்புக்கு விலகக்கூடிய ஒரு மனுஷனாக அவர் காணப்பட்டதுனால பிசாசு என்ன பண்ணான், யோபு மேலே கண் வைக்க ஆரம்பித்தான். யோபை எப்படியாவது என்ன பண்ணணும், பாவம் செய்ய பண்ணணும். அது எப்படின்னா, அவருடைய வார்த்தையினால தான் அவரை பாவம் செய்ய பண்ணணும்னு சொல்லிட்டு அவன் நினச்சான். ஏன்னா யோபு தன் வாயை திறந்து என்ன பண்ணணும், தேவனை தூஷிச்சிடணும். தேவனை தூஷிக்கிறது தான் பிசாசோட ஒரு எண்ணமாக காணப்பட்டது. யோபு எப்படினாலும் தேவனை தூஷிக்க வேண்டும் அப்படின்றதுக்காக அவன் என்ன பண்ணுறான், ஆண்டவருடைய சமூகத்தில் அங்கே போயிட்டு, நீங்கள் என்ன பண்ணியிருக்கீங்க, யோபுடைய இதெல்லாம் வேலி அடைச்சி வச்சுருக்கீங்க, அதெல்லாம் என்ன பண்ணுங்க, எடுத்தால் தான் நான் அவன் என்ன பண்ணுவான், உங்களை தூஷிக்கிறானா இல்லையான்னு பாருங்கன்னு சொல்லிட்டு ஆண்டவர்கிட்டே என்ன பண்ணுறான், ஒரு சவால் விடுறான். ஆண்டவர் என்ன பண்ணுறாரு, யோபை பற்றி நன்கு அறிந்தவராகையால் யோபுவை என்ன பண்ணுறாரு, பிசாசு கையில் ஒப்பு கொடுத்துறாரு. அவனோட ஜீவனை மட்டும் நீ என்ன பண்ணக்கூடாது, தொடக்கூடாது, மிச்சப்படி நீ அவனுக்கு உண்டான எல்லாமே என்ன இருக்குது, உன்னுடைய கையில் இருக்குன்னு சொல்லிட்டு பிசாசின் கையில் ஒப்பு கொடுக்குறாரு. இப்போ என்ன நடக்குதுன்னா, யோபு அவருடைய மிருக ஜீவன்கள், வேலைக்காரங்க, இப்படி அவருக்கு உண்டான எல்லாவற்றையும் யோபு என்ன பண்ணுறாரு, இழந்து போகிறாரு. ஆனாலும் பிசாசு எல்லாத்தையும் எடுத்துடுறான். யோபுக்கு என்னென்ன இருக்கோ எல்லாத்தையும் என்ன பண்ணிடுறான், எடுத்துடுறான். ஏர்மாடுகளாகட்டும், ஒட்டகங்கள், கழுதைகள், இப்படி என்னென்ன யோபுக்குள்ள ஆஸ்திகள், ஏன் பெற்ற எடுத்த பிள்ளைகள் 10 பேரையுமே கூட யோபு என்ன பண்ணுறாரு, இழந்து போகிறாரு. ஆனாலும் யோபு என்ன சொல்கிறாருன்னா, கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார், கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம். இதைத்தான் யோபு சொன்னார். அதை தவிர என் ஆண்டவரே இப்படி செஞ்சீங்க அந்த மாதிரிலாம் கூட யோபு என்ன பண்ணல, சொல்லலை. கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார், கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம். அப்போ தான் வேதவசனம் சொல்லுது, இது எல்லாவற்றிலுமே என்ன பண்ணலை, யோபு பாவம் செய்யலை. அவர் என்ன பண்ணல, தேவனை குறை சொல்லலை, தேவனை தூஷிக்கலை.
இன்றைக்கு பிசாசு இப்படித்தான் நம்ம வார்த்தையினால் விழும்படியாக தான் எப்படியாவது நம்ம என்ன பண்ணணும், ஆண்டவரை விட்டு பின்வாங்கி போய்கிடணும், ஆண்டவரை நம்ம மறுதளிச்சிடணும், ஆண்டவரை நம்ம என்ன பண்ணிடணும், தூஷிக்கணும்னு சொல்லிட்டு தான் நிறைய விஷயங்களை நம்ம வாழ்க்கையில் அவன் செய்கிறான். ஆனாலும் ஆண்டவர் எல்லாவற்றையும் பார்த்து கொண்டு தான் இருக்கிறார். நம்மளுடைய விசுவாசம் சோதிக்கப்பட தான் செய்யும், விசுவாசம் சோதிக்கப்படும். ஆனாலும் கூட நம்ம என்ன பண்ணணும், நம்ம விசுவாசத்தில் நிலைத்திருக்கணும். ஆண்டவருக்குள்ளே என்ன பண்ணணும், நிலைத்திருக்கணும். இதை தான் யோபு செஞ்சார். யோபு எப்படியாவது வார்த்தையினால் விழ பண்ணணும்னு சொல்லிட்டு பிசாசு பார்க்குறான். ஆனால் ஆண்டவர் ஒரு வார்த்தையை கூட சொல்லி குறை சொல்லாமல் யோபு என்ன பண்ணுறாரு, தான் உத்தமத்தில் நிற்கிறாரு. இப்போ என்ன ஆகுதுன்னா, கடைசியில் அவருடைய சரீரத்தில் கூட புண்ணு. அவருடைய மனைவியே என்ன பண்ணுறாங்க, தேவனை தூஷித்து ஜீவனை விடு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மனைவியே சொல்கிறாங்க. ஆனாலும் யோபு கர்த்தரிடத்துல நன்மையை பெற்று நாம் என்ன பண்ணணும், தீமையை பெற வேணாமா அப்படின்னு சொல்லிட்டு தன் உதடுகளினால கூட யோபு என்ன பண்ணலையா, பாவம் செய்யலை. யோபு தன்னுடைய உதடுகளை கூட என்ன பண்ணாரா, காத்து கொண்டார். ஆண்டவரே பார்த்தீங்கன்னா யோபு குறித்து என்ன சொல்கிறாரு, என் தாசனாகிய யோபு போல நிதானமாக பேசலை அப்படி சொல்லிட்டு யோபு குறித்து ஆண்டவரே சொல்கிறாரு. அப்போ எந்த அளவுக்கு யோபு ஆண்டவர் மேலே வச்ச அந்த விசுவாசத்தில் எவ்வளவோ இழப்புகள் அவருடைய வாழ்க்கையில் காணப்பட்டது. ஆனாலுமே தன்னுடைய வார்த்தைகளை அவர் என்ன பண்ணார், காத்து கொண்டார். தன்னுடைய உதடுகளை காத்து கொண்டார். அவர் தேவனை குறையே சொல்லலை. பிசாசு என்ன பண்ணுறான், வெட்கப்பட்டு போகிறான். பிசாசுடைய எண்ணம் தேவனை யோபு என்ன பண்ணணும், தூசிக்கணும். அது எப்படி நம்ம வார்த்தையினால் அவர் பாவம் பண்ணணும்னு சொல்லிட்டு பிசாசுடைய எண்ணம். ஆனால் யோபு என்ன பண்ணாராம், அவருடைய உதடுகளை கூட அவர் என்ன பண்ணுறாரு, காத்து கொள்ளுகிறார். அவர் பேசுகிறதுல ஒரு நிதானம் இருந்திருக்கு. அதனால தான் ஆண்டவரே சொல்கிறாரு, என் தாசனாகிய யோபுவை போல யாரும் என்ன பண்ணல, நிதானமாக பேசலை. அப்போ எவ்வளோ பெரிய கஷ்டங்கள் பார்த்தீங்களா. ஆஸ்தி போயிடுது, ஆஸ்தி இல்லை, தன் மனைவியும் தன்னை வெறுக்கிறான், பிள்ளைகள் இல்லை, எல்லாம் இழந்து போச்சு. தன் ஜீவன் கூட அவருக்கு எப்படி இருந்திருக்கும், வெறுப்பாக தான் இருந்திருக்கும். நம்ம கையில் ஒரு புண்ணு இருந்தால் நம்மளால் சும்மா இருக்க முடியுமா? ஆனால் யோபுடைய சரீரம் முழுவதும் எப்படி தான் இருந்தது, புண்ணு தான்.
ஆனாலும் அவர் தன் உத்தமத்தில் என்ன பண்ணார்? நின்னார். தன் வார்த்தைகளை காத்து கொண்டார். தேவனுக்கு விரோதமாக அவர் பேசலை. இதனால் என்ன நடந்ததுன்னா, அவர் எதெல்லாம் இழந்து போனாரோ அவருடைய வாழ்க்கையில் எல்லாத்தையும் ஆண்டவர் என்ன பண்ணாரு? ரெட்டிப்பாக இரண்டு தனையாக திரும்ப கொடுத்தார். இன்றைக்கும் நம்ம வாழ்க்கையில் சோதனை வருதுன்னா நம்ம என்ன பண்ணணும்? நம்மளுடைய வார்த்தைகளை காத்துக்கொள்ளணும். தேவனுக்கு விரோதமாக மாத்திரம் நம்ம என்ன பண்ணிடக்கூடாது? பேசவே கூடாது. ஏன்னா தேவன் பார்க்கிறார், அனைத்தையும் தேவன் அறிந்திருக்கிறார். ஒரு வேளை பிசாசு தேவன்கிட்ட பர்மிஷன் வாங்கிட்டு ஒரு வேளை வருவான் சோதிக்கிறதுக்கு, நம்மளுடைய விசுவாசம் அசைக்கப்படலாம். ஆனாலும் கூட நம்ம உத்தமத்தில் நம்ம நிற்கணும். நம்ம ஆண்டவரை அறிந்து கொண்ட அந்த அறிவில் நம்ம என்ன பண்ணணும்? நிற்கணும். தேவன் நம்ம கூட இருக்கிறார் அப்படின்றத நம்ம ஒரு நாளும் மறந்து போகக்கூடாது. இழந்தவைகளை திரும்பவும் இரண்டத்தனையாக யோபுக்கு கொடுத்த தேவன் இன்றைக்கு நம்மளுடைய வாழ்க்கையிலையும் ஆண்டவர் கண்டிப்பாக அற்புதம் செய்வார். நாமளும் நம்மளுடைய வார்த்தைகளை காத்து கொள்வோம். தேவனுக்கு விரோதமாக நம்மளுடைய வாயை திறவாதபடிக்கு நம்மளுடைய உதடுகளை யோபு போல காத்துக்கொள்வோம். தேவன் நமக்காக அற்புதங்கள் செய்யும் நேரம் வைத்திருப்பார். நிச்சயமாக அற்புதம் செய்வார். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக.